துலாம் ராசி துலாம் ராசி துலாம் ராசி நேயர்களுக்கு நீதி போதனையும் சரி, தவமாக இருப்பதானும் சரி, இதனால் வரைப்பட்ட கஷ்டங்கள், இதுவரை இந்த ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு எட்டுல பட்ட கஷ்டங்கள், குரு எட்டுல இருக்கும்போது எல்லா செலவும் தாங்க முடியாத செலவுகள், கையில காசு இல்லாத காலங்கள். ஆனால் நிச்சயமா பதினொன்னு அஞ்சுக்கு மேல இந்த குரு பெயர்ச்சியில ஒரு சுக பிரச்சனையாக, ஒரு சுகமான வாழ்வு, எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய நேரங்கள். ஏன்னா நீங்க தனுசுக்கும் துலாமுன்னு அப்படித்தானே சொல்லிட்டு வர்ற. அதனால நிச்சயமாக நல்ல எண்ணங்கள் உங்களிடம் உண்டு. வெளிநாடு, வெளி வாழ்க்கை, வெளி மாநிலம், காதல் திருமணங்கள் சொல்றாங்கல்ல, அந்த உக்ரைன் பெண்ணை இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டார் சொல்றாங்கல்ல, அந்த கனடா உள்ள பெண்ணை நான் இந்து முறைப்படி பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி காதல் திருமணங்கள் வெளி தூரம் துறையில இருக்கு, தூரம் துறையில இருக்கிறது. ஏன்னா துலாம் ஏற்கனவே சரம் ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடியவங்க, அப்படிப்பட்ட தன்மை உள்ளவங்க. விவசாயம், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், இனிப்பு சம்பந்தப்பட்ட நடனம், நாட்டியம், அந்த ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் டெக்ஸ்டைல்ஸ், இம்போர்ட், எக்ஸ்போர்ட் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தா மிக சிறப்பாக அமையும், மிக சிறப்பாக அமையும். அதுல எந்த சந்தேகமே இல்லை. உங்க ராசிக்கேத்த தொழில உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு லக்கணம் மட்டும் கரெக்டா இருக்கணும். ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் சிம்ம லக்கணமா இருந்துடக்கூடாது. ஏன்னா சிம்மத்துக்கு அதிபதி சூரியன், உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன், ரெண்டு பேருமே பகைக்கிறாங்க. இல்ல எல்லாத்துக்கும் குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது, எல்லாத்துக்கும் சனி பெயர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன லக்கணம், உங்களுக்கு அப்புறம் கோச்சார பலன், உங்க லக்கணத்துக்கு என்ன தசா புத்தி, அது உங்க ஜாதகத்துல. கோச்சாரத்துக்கு வரும்போது இந்த மிதுன மிதுனத்துல குரு என்ன பண்ணுவார், கும்பத்துல பாத சனி என்ன பண்ணுவார், சிம்மத்துல அஷ்டமத்து சனி என்ன பண்ணுவார், மேசத்துல வரக்கூடிய ஜென்ம சனி மூணு வருஷம் மூன்று மூணு மூவே ரெண்டு ஆறு ஏழு வருஷம் இருக்கு, அவர் என்ன பண்ணுவார், ஜென்மத்துல மீனம். இதெல்லாம் கண்கூட பார்த்து அனுபவிச்சுக்கணும், கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கணும். அப்படி பண்ணும்போது அந்த தாக்கங்கள் குறையும். அப்படி பண்ணிட்டா ஒண்ணும் ஆகாது, நல்லாவே கிடைக்கும். ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார், அடுத்து ஏழு தனுசை பார்க்கிறார், ஒன்பது கும்பத்தை. அப்ப எப்படி இருக்காரு? தனுசுக்கு அஞ்சு துலாம், மிதுனத்துக்கு அஞ்சு துலாம், மிதுனத்துக்கு ஏழு தனுசு. அப்ப அஞ்சு ஏழு ஒன்பது ஸ்டாண்டர்டைஸா பாக்குறார். அப்ப நல்லா இருக்கும்ல. அதே சமயத்துல துலாம் ராசிக்கு குரு பயிற்சியும் கோபுர கலசமாக விளங்கும். அடுத்து கோச்சாரத்துல வரக்கூடிய சனி பயிற்சி இருக்கு பாத்தீங்களா, உங்க ராசிக்கு ஆறுல வர்றாங்க.
ஆறில் மந்தன் வந்தால், ஆறில் மந்தன் வந்தால் எப்படி இருக்கும்? மிக சிறப்பாக, மிக செல்வாக்காக, மிக உயர்ந்ததாக, நல்ல யோக பலனோடு, திதியும் யோகமும் நல்ல யோகமும் நல்ல திதியும் எடுத்துக்கொண்டு, உங்க ஜென்ம நட்சத்திரமே தேவையில்லை, உங்க திதியும் நல்ல திதியும் யோகமும் எடுத்துக்கொண்டு சந்திராஷ்டமம் வந்தா கூட நீங்க பார்க்க வேண்டாம். திதியும் யோகமும் வந்த நாளே யோக பலன், அற்புதமான அமையும். சந்திராஷ்டமம் வரத செய்யும், எல்லாத்துக்கும் வரத செய்யும். அதனால யோக பலம் உள்ள நாளில் ஒரு காரியத்தை செய்தால் வெற்றி நிச்சயம். அதுல வெற்றி நிச்சயம், அதுல மாற்று கருத்துல வெற்றி கண்டிப்பா உண்டு. அப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை ஸ்டாண்டர்டைஸா இருக்குது. அடுத்து கோச்சாரத்துல வரக்கூடிய சனி பயிற்சி உச்சத்துல கொண்டு போய் விடும். அப்புறம் ச குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் பெஸ்ட்டுங்க. குரு பயிற்சியும் சனி பயிற்சியும். ராகுக்கு எது பஞ்சமஸ்தானாதிபதி அஞ்சு கொஞ்சம் மத்தியமமா இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள், குலதெய்வ வழிபாடு தடைகள், நோய் சம்பந்தப்பட்டது கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். பஞ்சமாதிபதி இல்லையா, குலதெய்வத்தை நல்லா கும்பிடணும். குலதெய்வமும் குருவும் ஒண்ணுதாங்க. குலதெய்வமும் குருவும் ஒண்ணுதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சியும் இந்த சனி பெயர்ச்சியும் மிக அற்புதமாக அமையும். உங்க ஜனஜாத்தை வச்சுக்கோங்க. அந்த எதிரடையா இருக்கக்கூடிய பகை உள்ள கிரகங்கள் அதனுடைய தசாபுத்திகளுக்கு மட்டும் கவனமாக கொஞ்சம் ஃபேஸ் பண்ணிட்டா எல்லாமே நல்லா இருக்கும். அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு சக்கரத்தார் வழிபாடு, சக்கரத்தார் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு, இதெல்லாம் நீங்க நல்லா பண்ணிட்டு வந்தா உங்களுக்கு பல பழைய இழந்தது பூரா நீங்க மீட்டெடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். இழந்தது பூரா மீட்டெடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம்.